அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் புத்தாண்டு ராசி பலன் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவடைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கும்போது நிறைய நல்ல பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்டு அவர்களுக்கு என்னென்ன பலன்கள், என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் செய்யணும்னு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ரிஷபராசிக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதே போல் பன்னெண்டு ராசியில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. உங்களுக்கு வராகி அம்மன் பிடிக்கும் அப்படின்னா வராகி தாயே போற்றி அப்படிங்கிற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டு இருக்கலாங்க. ஆனால் இந்த கஷ்டத்துக்கெல்லாம் என்ன மாதிரியான தீர்வு அப்படிங்கிறது தெரியாத ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? கண்டிப்பாக நம்ம ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட பார்த்து பரிகாரம் செய்யும்போது அந்த தீர்வு கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில இடைவெளியில ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சியாவது வழக்கங்க. இந்த கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். அந்த வகையில் இனி வரக்கூடிய இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிரக பெயர்ச்சிகள் நடைபெற இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த கிர இந்த மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமையில தான் இந்த ஆண்டு பிறக்குது. இனி வரக்கூடிய இந்த ஆண்டு இவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பாங்க. குறிப்பாக இந்த வரு இந்த வருடத்துல நிலம் மற்றும் தங்கத்துல முதலீடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுக்கும் அப்படின்னும், திருக்கணிதத்தின்படி சனி ஏற்கனவே மீனம் வீட்டில் இருக்காரு. இந்த ஆண்டு ஜூன் இரண்டாம் தேதி குரு பெயர்ச்சி, அதே போல டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி, இந்த ரெண்டு பெயர்ச்சிகள் நடக்க இருக்கு. குரு இனி வரக்கூடிய காலத்துல உச்சமடைந்து கடகத்துக்கு வராரு. மீண்டும் அதே குரு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி சிம்மராசிக்கு அதிசாரத்துல போறாரு. அந்த வகையில இந்த ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் இவையெல்லாம் கவனமா பார்த்து செயல்படுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க.
முக்கியமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லாமே நன்றாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்குது. சனி அற்புதமாக இருக்கக்கூடிய காலகட்டம். தைரியமாக நீங்கள் இருக்கலாம். தாய் வழி உறவுகளால் அனுகூலம் ஏற்படலாம். குடும்பத்தில் சுபகாரியத்தில் இருந்து வந்த தடைகள்லாம் நீங்கும். குடும்பத்தில் திருமணத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேரக்கூடிய யோகம் வரும். பிரிந்த பெற்றோர்கள் உறவினர்கள்லாம் ஒன்று சேரக்கூடிய யோகம் வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லப்படுது. நிலம், வீடு, நகை இவை எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் உங்களுடைய ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம சொல்ல போனால் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் கூட இனி இந்த வருடத்தில் உங்களால் பார்க்க முடியும். அதாவது இத்தனை வருடமாக உங்களுக்கு ஒரு கனவாக இருந்த நிறைய நிகழ்வுகள் இப்போது நடக்க போகிறது அப்படின்னே சொல்லலாம். அதே போல் நீங்கள் அதிகமான நகை வாங்குவது, முதலீடுகள் செய்வது, நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது போன்ற யோகங்கள் ஏற்படுறதுக்கான காலகட்டம். பெரிய அளவுக்கு முதலீடுகளை நீங்கள் செய்வீங்க. அற்புதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். ரிஷபராசிக்காரர்கள் துர்க்கையை வழிபாடு செய்வது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இன்னும் நிறைய பலன்களை காண்பதற்கான ஒரு காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுது. அதே போல் நீங்கள் வழிபாடு செய்யும்போது துர்க்கை அம்மன் கிட்ட நீங்கள் ஒரு ஒருமனதாக வழிபாடு செய்ய வேண்டும். முக்கியமாக பிரசித்தி பெற்ற துர்க்கை கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அது இன்னமும் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்படி துர்க்கை அம்மன் கிட்ட நீங்கள் வழிபாடு செய்யும்போது முக்கியமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பட்டீஸ்வரம் கோவில், பட்டீஸ்வரம், கனகதுர்க்கம், கனகதுர்க்கா, வனதுர்க்கா, காளி துர்க்கா போன்ற கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இது ரொம்ப அதிகமான நன்மையை கொடுக்கும். பெண் தெய்வ வழிபாடுகளை செய்கிறது ரொம்ப நல்லது. அபிராமி அந்தாதி, நூற்பையின் சொல்வது இவை எல்லாமே உங்களுக்கு ஏற்றத்தையே ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதோடு திருமண தடையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த திருமணத்தில் வந்து எவ்வளவோ நாங்களும் பெண் பார்த்துட்டோம், வரன் பார்த்துட்டோம், ஆனால் திருமணம் வந்து நடக்கிறதுக்கான ஒரு வழியே இல்லை, கிட்ட வந்து வந்து அந்த திருமணம் தட்டி போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? திருமண தடையெல்லாம் நீக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருடம் சுபகாரியங்கள் ரொம்ப சிறப்பாக நடக்கும் அப்படின்னே சொல்கிறாங்க. அதே போல் கனகதாரா சோஸ்திரம் சொல்வது, கேட்பது இவையெல்லாம் திருமண தடைகளை நீக்கும், தைரியம் பிறக்கும். ஆனாலும் ஏதாவது ஒரு மன அழுத்தம் சிந்தனைகளில் இருந்துக்கிட்டே இருப்பீங்க. குலதெய்வ கோவிலுக்கு சென்று வர்றது நன்மையை கொடுக்கும். குலதெய்வ கோவில்களுக்கு போகாத ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லதெல்லாம் தடைப்படும் அப்படின்னும், அதே நேரத்தில் சில ஏற்றங்களும் காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுது.
உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் எல்லாமே தீரக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் இந்த ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுங்க. பூர்வீகத்தில் இருந்த சொத்து பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். குடும்பத்தை விட்டு தொலைதூரத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு ஏற்படும். விவாக விவாகரத்து வரை சென்ற தம்பதி கூட மீண்டும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இனி வரக்கூடிய காலகட்டம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஜீரண உறுப்புகளில் கவனமாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக மன அழுத்தம் ஏற்படலாம். அதை சரியாக சரி செய்யலை அப்படின்னா மன அழுத்தம் நீங்காது. ஏதாவது ஒரு குழப்பம், கவலை இருந்துகிட்டே இரு இருக்கலாம். இதனால் நீங்கள் அதிகமான கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு உடலுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் இப்போ எதையுமே நினைக்க வேண்டாம். ஏன்னா உடனடியாக பார்த்துக்கிறது தான் நல்லது. அது பின்னாடி உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுறதால இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இது மட்டும் இல்லாமல் இன்னும் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு உங்களுடைய உடல் நலம் ஒரு முக்கியமான கவனம் செலுத்துது. குறிப்பாக நெப்டியூன் அறிகுறிகளை மாற்றுவதால் உங்களுடைய உணர்திறன் அதிகரிக்குது. உங்களுடைய உடலினுடைய சமிக்கைகளுக்கு நீங்கள் அதிக இசைவாக உணர முடியும். இதனால் வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் கவனத்தோடு சாப்பிட்றது ரொம்ப அவசியம். நீங்கள் எந்த நேரம் தவறி சாப்பிட்றது, மிக அதிகமான உணவு எடுத்துக்கிறது அல்லது தேவையில்லாத வந்து ஊட்டச்சத்துக்கள் அதிக கம்மியாக இருக்கிற உணவுகளை எடுத்துக்கிறது, இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. இதே போல் யோகா, சைக்கிள் ஓட்டுதல் அல்லது தரைவழி தியான பயிற்சிகள் போன்றவை செயல்பாடுகள் எல்லாம் உங்களுக்கு சக்தியை உறுதிப்படுத்துவதாகவும் மன அழுத்த அளவை குறைக்கிறதாகவும் உதவும். உணர்ச்சி ஆரோக்கியமும் சமமாக இருப்பது முக்கியம். அதே போல் உங்களை நீங்கள் பாதுகாப்பாகவும் ஆதரவாகவும் உணர வைக்கக்கூடிய நபர்களோடு உங்களை சுற்றி வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில் ரீதியாக பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் புதுமை மற்றும் ஆச்சரியமான வாய்ப்புகளால் குறிக்கப்பட்ட ஒரு துடிப்பான ஆண்டு அப்படின்னு உங்களுக்கு சொல்லப்படுது. இதனால் உங்களுடைய ராசியில் யுரேனஸினுடைய செல்வாக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எதிர்பாராத ஒன்று உங்களுடைய வாழ்க்கை பாதையை மாற்றக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த ஆண்டு உங்களுடைய ராசியை பார்க்கும்போது நிறைய புதுமையான விஷயங்களை நீங்கள் செய்ய போகிறீங்க. நீங்கள் இவ்வளவு நாளாக எதிர்பார்த்திருந்த நிறைய தகவல்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் அப்படின்னு பச்சை, நீல நிறம், இது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு நெடுந்தூரம் பயணம் போகிறீங்க அப்படின்னா அதிலெல்லாம் அதிகமான கவனம் வச்சுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக இனி வ வரக்கூடிய ஆண்டில் உங்களுக்கான பாதைகளை நிறைய மாற்றக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும் அப்படிங்கிறதுல நீங்கள் நம்பிக்கையோடு செயல்படுங்க. நிச்சயமாக உங்களுக்கு அனைத்தும் ச நன்மையை கொடுக்கும். நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போகலை, இனி இந்த ஒரு இரண்டு வருடங்களாக போகலை, நான் பல வருடங்களாக போகலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை கூட நம்மளால் பார்க்க முடியுது. அப்படி நீங்கள் போகாமல் இருக்கீங்க அப்படின்னா அது மிக பெரும் தவறு. உடனடியாக நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர்றது தான் ரொம்ப நல்லதுங்க. எந்த குறை இருந்தாலும் எங்களுக்கு அதை தீர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி குலதெய்வத்தை நேரடியாக பார்த்து வழிபட்டுட்டு வாங்க. உங்கள் மனசில் ஒரு வேண்டுதல் இருந்தால் கண்டிப்பாக அதை வச்சுட்டு வாங்க. நிச்சயமாக அது வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.